ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் kinds of sentences பார்க்க போகிறோம். kinds of sentences அப்படின்னா என்னென்னா, சென்டென்ஸ்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய வகைகள் இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ஒரு ஃபைவ் டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ், செகண்ட் ஒன் வந்து declarative, third one exclamatory, fourth one imperative, fifth one negative sentences. இதில் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ரீட் the following சென்டென்சஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Where are you going? How are you? What's your name? What are you reading? Why are you sleeping in class? What are you playing? So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஷினிங் வேர்ட்ஸோடு ஆரம்பிச்சிருக்கு, லாஸ்ட்டு கொஷின் மார்க்கோட முடிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு கேள்வி வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேள்விகளை வந்து கொடுக்குற வாக்கியம் எல்லாமே கேள்வி வாக்கியம். கொஷினிங் சென்டென்ஸை தான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு இண்டிகேஷன் இல்லைனா ஒரு சிம்பிள் வச்சு ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த சென்டென்ஸ் எல்லாமே கொஷின் மார்க்கோட எண்ட் ஆகிருக்கும். Thanks for வாட்சிங்.